ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பேயர் அப்படிங்கிற பிராண்டை சேர்ந்த Lesenta அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இன்செக்டிசைட் வந்து கான்ட்ராக்டாகவும் வேலை செய்யும், சிஸ்டமேட்டிக்காகவும் வேலை செய்யும். அப்படின்னா பூச்சிகள் மேலே இந்த மருந்து வந்து பட்டுச்சுனாலும் பூச்சிகள்லாம் செத்துரும். அப்படி படலைனாலும் தாவரத்தோட டிஷ்யூஸில் இது கலக்கிறது மூலமாக, இந்த மருந்தை வந்து கலக்கிறது மூலமாக அந்த பூச்சி வந்து இந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய சாரை உரியிற பூச்சியாக இருந்தனாலும் செத்துரும். அப்படி இல்லைன்னா தாவரத்தோட இலையை அரித்து தின்னக்கூடிய பூச்சியாக இருந்தனாலும் அந்த பூச்சி வந்து செத்துரும். இந்த மருந்து வந்து எந்தெந்த பூச்சிகளை அழிக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மருந்தில் என்ன டெக்னிக்கல் என்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். அதாவது ஃபிப்ரோனில் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அதே மாதிரி இமிடாக்ளோப்ரிட் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ரெண்டுமே டபிள்யூஜி ஃபார்மெட்டில் இருக்குது. அப்படின்னா டபிள்யூஜி ஃபார்மெட்னா வாட்டர் டிஸ்பர்சிபிள் கிரானியூல் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா நீரில் சிதறக்கூடிய துகள்களாக இருக்கும், நல்லாவே கரைஞ்சிரும். அதேமாதிரி இந்த மருந்து வந்து ஒரு லோ காஸ்ட் மருந்தெல்லாம் கிடையாது, ரொம்பவே ஹை காஸ்டான மருந்து, அதிகமான விலையில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து. அதேமாதிரி இந்த மருந்து வந்து இருக்கக்கூடிய ரெண்டு கெமிக்கலுமே அதிகமான பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துங்கிறதுனால இந்த மருந்தோட ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மருந்தோட ப்ரைஸை பற்றி நம்ம லாஸ்ட்டில் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மருந்து வந்து எந்தெந்த பூச்சிகளை அழிக்குங்கிறத வந்து நம்ம பார்த்துருவோம். ஒயிட் கிரப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கங்கணத்துக்கு கேட்கும். இந்த கங்கணம் என்ன பண்ணுன்னா, எந்த வகையான தாவரத்தை இந்த கங்கணம் தாக்குனாலும் வேர்களை தின்று தண்டு வழியாக ஊடுருவுறது மூலமாக அந்த தாவரத்தையே அழிச்சிரும். அது வந்து தண்டை தின்னதுக்கப்புறம், அந்த குருத்து தின்னதுக்கப்புறம் அந்த தாவரம் வந்து திருப்பி பிழைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அந்த கங்கணத்தோட பாதிப்பு வந்து இயர்லி ஸ்டேஜில் இருக்கும்போதே இந்த மருந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா அழிச்சிடலாம். அதேமாதிரி வேறு என்னென்ன பூச்சி கேட்கும் அப்படிங்கிறது வந்து இமேஜ் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகுது பாருங்கள், நம்மளும் சொல்லிடுறோம். என்னென்ன பூச்சின்னா ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலைப்பேனு கேட்கும். அதேமாதிரி த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேனு கேட்கும். ஏபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி கேட்கும். ஒயிட் ஃப்ளைஸுன்னு சொல்லக்கூடிய வெள்ளை கொசுக்கு கேட்கும். இது மட்டும் இல்லாமல் டெர்மைட்ஸுன்னு சொல்லக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய கரையானுக்கு கேட்கும். இந்த கரையான் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, எந்த ஒரு மரத்து தண்டுலேயோ இப்போ நம்ம தண்ணி விடுறதுக்கு லேட்டாகக்கூடிய நேரத்தில் கரையான் அதிகமாக இருக்கக்கூடிய மணலெல்லாம் என்ன பண்ணுன்னா, ஓரளவு கொஞ்சம் காய்ந்த தோலோட, அதாவது முதிர்ச்சியடைந்த கொப்புகள் வந்து காய்ந்த தோலோடு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய எந்த ஒரு மரமோ செடியோ அந்த மாதிரி இடத்துலலாம் அந்த செடியிலெல்லாம் இந்த கரையான் வந்து மண் கூட்டி அதை அரித்து தின்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம இந்த மருந்து யூஸ் பண்ணோம்னா இந்த டெர்மைட்ஸ் அழிச்சிடலாம். அதுமாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கிரப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கங்கணத்தையும் அழிச்சிடலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த மருந்து யூஸ் பண்ணுறது மூலமாக ஒரு சில சிறு சிறு புழுக்களை வந்து இது கண்ட்ரோல் பண்ணும். அதாவது எப்படின்னா, எந்த ஒரு புழுக்கள் தாக்குதலும் அதிகமாகிறதுக்கு முன்னாடி அது முதல் நிலை புழுக்களாக ரொம்ப மைன்யூட்டான கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு இருக்கக்கூடிய புழுக்களாக இருக்கும்போது இந்த மருந்து யூஸ் பண்ணோம்னா கண்ட்ரோல் கிடைக்கும். அது பெருசாகாத வரை, அந்த பெருசாகி அடல்ட்டாகி முட்டையெல்லாம் போடாத வரை நம்ம யூஸ் பண்ணோம்னா கண்ட்ரோல் கிடைக்கும். அதுக்கு மேலே யூஸ் பண்ணோம்னா கண்ட்ரோல் கிடைக்காது. பச்சை புழுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு போல் வாம்ஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும்போது இனிஷியல் ஸ்டேஜில் இந்த மருந்தை யூஸ் பண்ணோம்னா கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதேமாதிரி இந்த மருந்தை யூஸ் பண்ணுறது மூலமாக தாவரத்தோட வேர்களை சேதப்படுத்தக்கூடிய டெர்மைட்ஸ் கிரப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கரையான் கங்கணம் இந்த மாதிரி பூச்சிகள் புழுக்களை வந்து அழிக்கிறது மூலமாக தாவரத்தோட வேர்கள் வந்து பாதுகாக்கப்படுது. அப்படி பாதுகாக்கப்பட்டுச்சுன்னா தாவரத்தோட வளர்ச்சி வந்து குன்றாமல் வளரும். அதாவது நல்லா பசுமையாக செழிப்பாக வளரும். அப்படி வளர்ந்துச்சுனாலே கொப்புகள் அதிகமாக அடிக்கும். கொப்புகள் அதிகமாக அடிச்சதுன்னா ஆப்வியஸ்லி பூக்கள் அதிகமாக எடுக்கும். பூக்கள் அதிகமாக எடுத்துச்சுன்னா காய்கள் வந்து அதிகமாக தான் இருக்கும். எதனாலனா சாதாரணமாக தழுக்கக்கூடிய, அதாவது எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் ஏற்பட்டு சாதாரணமாக வளர்ந்து அதில் வந்து ஒரு குறைபாடோடு தழுத்து பிஞ்சு பிடிச்சி காய்க்கக்கூடிய காய்களுக்கும் எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் ஏற்படாத அளவுக்கு நம்ம வந்து பூச்சியெல்லாம் கட்டுப்படுத்தி அதில் வரக்கூடிய அந்த மகசூலுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லாத செடியில் வந்த மகசூல் வந்து ரொம்பவே தெளிவாக குவான்டிட்டியும் நல்லாயிருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். ஆனால் இதுவே இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கக்கூடிய செடியில் வந்து ஸ்ட்ரக்சர் ஆஃப் the fruit, அதாவது ஃப்ரூட் சைஸும் பெரிய லெவலில் நல்லா இருக்காது, குவான்டிட்டியும் கம்மியாக தான் வரும். அப்போது ஈல்டு வந்து பூச்சி தாக்குதல் இருந்தால் பாதிக்கும். அதை வந்து இந்த நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணுறது மூலிமா ஒரு அஞ்சு வகையான பூச்சிகளை வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த பூச்சி தாக்குதல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்துங்க. அதேமாதிரி இந்த மருந்து வந்து இன்னொரு பிராண்ட்லேயும் இருக்குது. கார்டா அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த போலீஸ் அப்படிங்கிற இன்செக்டிசைடில் இதே மருந்தில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் கண்டென்ட்டான fipronil forty percentage, imidacloprid forty percentage அப்படியே இருக்குது. இந்த ரெண்டு மருந்துமே சேம் தான். இந்த ரெண்டு மருந்தோட ஒர்க்கிங்கும் சேம் தான். ஆனால் இந்த ரெண்டு மருந்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா காஸ்ட் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ். எதனாலனா பேயர் வந்து எப்போதுமே எல்லா ப்ராடக்ட்லேயுமே பேயரோட ப்ராடக்ட்ஸ் வந்து காஸ்ட் வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும், விலை வந்து கூட தான் இருக்கும். மற்ற ப்ராடக்ட்ஸ் மாதிரி விலை வந்து கம்மியாக இருக்காது. ஆனால் இந்த கார்டாவில் வரக்கூடிய அந்த போலீஸ் இன்செக்டிசைடு அப்படிங்கிறது இந்த பேயரை சேர்ந்த லெசண்டாவோட கொஞ்சம் கம்மியாக தான் வருது. ரொம்ப கம்மியாக இல்லை, ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி ருபீஸ் வரை குறையுது. நம்ம என்ன எவ்வளோ ப்ரைஸ் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறோம். இப்போ பேயரில் இருக்கக்கூடிய இந்த லெசண்டாவோட ஃபார்ட்டி கிராம் பேக்கேஜோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஐநூறுரூவாயிலேருந்து இருக்குது. இதுவே நூறு கிராம் பேக்கேஜை நம்ம வாங்கினோம் அப்படின்னா ஆயிரத்தி நானூறுரூவாயிலேருந்து தான் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த நாற்பது கிராம் பேக்கேஜை வந்து நம்ம நூறு கிராம் பேக்கேஜாக கன்வெர்ட் பண்ணும்போது ப்ரைஸுக்குன்னு பார்த்தா நார்மலாக ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படிங்கிற ப்ரைஸில் தான் இருக்கணும். ஆனால் இங்கே வந்து ப்ரைஸ் வந்து கூட தான் இருக்குது. எதனால் அப்படின்னா இது வந்து பேக்கேஜ் பிக்காக போடும்போதும் இந்த ரெண்டு கெமிக்கல் கண்டென்ட்டோட ப்ரைஸ் வந்து இண்டிவிஜுவலாக பார்க்கும்போதே அதிகமாக வரும். இப்போ இமிடாக்ளோப்ரிடோட ப்ரைஸும் அதிகமாக தான் வரும். தனிப்பட்ட முறையில் இமிடாக்ளோப்ரிட் மட்டும் டெக்னிக்கல் கண்டென்ட்டாக வச்சு வாங்குற மருந்து, இது ஃபிப்ரோனில்னு பார்க்கும்போது அதிகமாக தான் வரும். அதனால் இதோட ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம எவ்வளோ அளவில் தேவைப்படுச்சாலும் இந்த நாற்பது கிராம் பேக்கேஜாக வாங்குறது தான் நமக்கு லாபம். அதனால் அந்த நாற்பது கிராம் பேக்கேஜ்லேயே வாங்கிக்கணும். இதுவே நம்ம கார்டாவில் வரக்கூடிய அந்த போலீஸ் இன்செக்டிசைடோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது நாற்பது கிராம் வந்து நானூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இதை வந்து லெசண்டாவோட கம்பேர் பண்ணும்போது அறுபது ரூபா லெஸ் ஆகுது நாற்பது கிராமோட ப்ரைஸு. அதேமாதிரி இதில் நூறு கிராமோட ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபா தான் வருது.
நம்ம இந்த நானூற்றி நாற்பது ரூபா கூட கம்பேர் பண்ணாலும் இது வந்து லாபம்தான். இதுவே இந்த லெசண்டாவோட நூறு கிராம் பேக்கேஜோட கம்பேர் பண்ணும்போதும் அது வந்து ஆயிரத்தி நானூறுரூவா கிட்ட வந்துச்சு. இது வந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வந்துடுது. அப்படி பார்த்தாலும் இது வந்து லாபம்தான். ஸோ நம்ம வந்து முடிஞ்ச அளவு இந்த போலீஸ் இன்செக்டிசைடு கார்டா பிராண்டை சேர்ந்ததை வாங்குறதே பெஸ்ட்டு. நம் நம்ம சொன்ன மாதிரியே இந்த மருந்தும் இந்த போலீஸ் இன்செக்டிசைடு மருந்தும் பேரோட லெசண்டா மருந்தும் ரெண்டுமே நம்ம சொன்ன மாதிரி இந்த grubs, aphids, jassids, thrips, white fly இந்த மாதிரி இந்த அஞ்சு வகையான பூச்சியுமே நல்லாவே கட்டுப்படுத்தும். அதனால் இந்த அஞ்சு வகையான பூச்சை கட்டுப்படுத்துறதுக்கு பூச்சியும் இந்த கிரப்ஸுன்னு சொல்லக்கூடிய இந்த கங்கணத்தையும் அதுக்கப்புறம் இந்த டெர்மைட்ஸுன்னு சொல்லக்கூடிய இந்த கரையான் இதை எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். அதுமாதிரி இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் டூ கிராம்லேருந்து பாயிண்ட் சிக்ஸ் கிராம் வரை மிக்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போது பாயிண்ட் டூ கிராம்னா இரநூறு மில்லிகிராம் அப்படின்னு அர்த்தம். ஒரு கிராம் கிடையாது, இல்லைன்னா ரெண்டு கிராம் கிடையாது. பாயிண்ட் டூ அப்படின்னா இரநூறு மில்லிகிராம். இப்போது இதுக்கு வந்து நம்ம ஆவரேஜாக ஒரு மூணுலேருந்து அதாவது முந்நூறுலேருந்து நானூறு மில்லிகிராம் அப்படிங்கிற அளவில் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியமாக பாதிப்பு நம்ம சொல்லியிருக்கக்கூடிய அந்த இன்செக்ட்ஸ் பூச்சிகளோட பாதிப்பு வந்து ஒரு ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு மீடியமான டோஸ் ஒரு முந்நூறுலேருந்து நானூறு மில்லிகிராம் யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. இதுவே ப்ரிகாஷனாக தான் ஸ்ப்ரே பண்ணுறோம், எந்த பாதிப்பெல்லாம் இல்லை, வந்து எந்த பூச்சி பாதிப்பும் தாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா பாயிண்ட் டூ கிராம் ஸ்ப்ரே பண்ணாலே போதும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. இதுவே ரொம்ப அதிகப்படியான தாக்குதல் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த aphids, thrips, jassids, white fly, இந்த டெர்மைட்ஸு, கிரப்ஸு இந்த பூச்சி புழுக்கள் தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்குது, பயிரை ரொம்ப சேதப்படுத்துகிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா point six gram per litre தண்ணிக்கு நம்ம யூஸ் பண்ணோம்னா ரிசல்ட் உடனே கிடச்சிரும். அதே மாதிரி இதை வந்து மற்ற மருந்து யூஸ் பண்ணுற மாதிரி மூணு நாளைக்கு ஒரு தடவை, நாலு நாளைக்கு ஒரு தடவை, அஞ்சு நாளைக்கு ஒரு தடவைன்னு ஓயாமல் யூஸ் பண்ண தேவையில்ல. இந்த பூச்சி தாக்குதல் வந்து இருக்கும்போது நம்ம கொடுத்தோம்னாலே போதும். அது எல்லாம் அழிஞ்சதுக்கப்புறம் திருப்பி வந்து நம்ம கொஞ்ச நாள் கழித்து, அதாவது ஒரு ஒரு மாதம் கழித்து அந்த பயிருக்கு திருப்பி கொடுத்தோம்னாலும் பிரச்சனை கிடையாது. இதனாலலாம் இது வந்து அவ்வளோ எஃபெக்டான மருந்து, முழுசாகவே கட்டுப்படுத்திடும். ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு பயிரை சேதப்படுத்துது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ஒரு ஸ்ப்ரே கொடுத்ததுக்கப்புறம் இன்னொரு ஒரு வாரம் கழித்து இன்னொரு ஸ்ப்ரே கொடுத்தா போதும், அதுக்கப்புறம் திருப்பி தேவைப்படாது. அதேமாதிரி இந்த மருந்தில் வந்து ஃபிப்ரோனில் இருக்கிறதுனால இதில் வந்து ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் அப்படிங்கிறது வந்து தாவரத்தில் ஏற்படும். இப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, இப்போ சாதாரணமாக வளர்ந்துக்கிட்டு இருந்த பயிர் வந்து இந்த மருந்து ஸ்ப்ரே கொடுத்ததுக்கப்புறத்தில் ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தோம்னா ஒரு ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப தெளிவாக வளர்றத வந்து நம்ம கண் கூட பார்க்க முடியும். இது வந்து விகர் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே நம்ம வந்து தினம் தினம் வளர்கிறத வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இது இந்த மருந்தை வந்து நம்ம ஸ்ப்ரே கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சுலேருந்து பார்த்தோம்னா அதோட வளர்ச்சி வந்து நமக்கு கண் கூட தெரிகிற அளவுக்கு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். அந்த அளவுக்கான ஸ்பீடு வந்து அந்த க்ரோத்தில் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போது முருங்கை மரத்தை எடுத்துக்கிட்டோம்னா முருங்கை மரத்தோட தளிர் வந்து நாளுக்கு நாள் ஒரு வளர்ச்சி வளரும். அதுக்கு தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு வளர்ச்சி வளரும், தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு வளர்ச்சி வளரும். இப்போ இந்த தண்ணி அதிகமாக இருக்கக்கூடிய முருங்கை மரத்துக்கு இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே கொடுக்குறோன்னா பூச்சி தாக்குதலாம் இல்லாமல் போகும்போது இந்த ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் அப்படிங்கிறது என்ன பண்ணும்னா குளோரோஃபில் ஆக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய ஃபோட்டோசிந்தசிஸை கொஞ்சம் ஸ்டிமுலேட் பண்ணிவிடும் இன்டைரக்டாக. இப்படி பண்ணும்போது இது வந்து ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டராக இன்டைரக்டாக ஆக்ட் ஆகும், மறைமுகமாக. அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா பூச்சி தாக்குதல் குறைஞ்ச உடனே தாவரம் வந்து ஒரு உத்வேகமாக தளிர்க்கிறத நம்ம வந்து கண்கூடாக பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த மருந்தை வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு நாலு பயிர் விவசாயம் பண்ணுறவங்க வந்து தொடர்ந்து பயன்படுத்துவாங்க. எதனாலனா அந்த நாலு பயிருக்கும் ஏற்படக்கூடிய முக்கியமான இந்த ஒயிட் கிரப்ஸ் தாக்குதலையும் அதேமாதிரி த்ரிப்ஸ் ஜாசிட்ஸ் தாக்குதலையும் இது வந்து கட்டுப்படுத்துது. இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம சுகர் கேன், அதாவது கரும்பு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கரும்பில் வந்து கங்கணம் தாக்குதல், இந்த ஒயிட் கிரப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கங்கணத்தோட தாக்குதல் இருந்துச்சுன்னா அந்த கங்கணம் வந்து மண்ணுக்குள்ளே இருக்க வேரை தின்று, வேரை தின்னதுக்கப்புறம் தண்டை தின்று, தண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குருத்தை தின்னுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா கரும்பு ஒரு டைமுக்கு அப்புறம் உடஞ்சி விழுந்துடும். அது விளையிறதுக்கு முன்னாடியே உடஞ்சி விழுந்துச்சுன்னா அந்த கரும்புல இருக்கக்கூடிய இனிப்பு சத்தும் வந்திருக்காது, உயரமும் வந்திருக்காது. அறுவடைக்கு தயாராகாத கரும்பு வந்து உடஞ்சி விழும்போது நட்டம் தான் ஏற்படும். அந்த கங்கணத்தை வந்து ஏர்லி ஸ்டேஜ்லேயே அது தாக்குறதுக்கு வேரை தின்னுட்டு இருக்கிற டைம்லேயே நம்ம கண்ட்ரோல் பண்ணால் தான் கரும்பில் வந்து மகசூலை வந்து இழப்பு ஆகாமல் நம்ம காப்பாற்ற முடியும். அதுக்கு இந்த மருந்து வந்து ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுறாங்க. அதேமாதிரி கடலையில் இந்த மருந்தை ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுறாங்க. எதுக்குன்னா இதே ஒயிட் கிரப்ஸ் தான். அதேமாதிரி சில்லி, இந்த க்ரீன் சில்லியில் வந்து இந்த ஒயிட் கிரப்ஸ் தாக்குதல், இந்த கங்கணத்தோட தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி கரையானோட தாக்குதலும் அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டுமே வேர்கள் அதிகமாக தின்றுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா செடி வந்து எளிதில் செத்துரும். அப்படி செத்துருச்சுன்னா அந்த செடியில் வந்து பூவும் பூக்காது, காயும் காய்க்காது. அது நம்ம வச்ச இடத்துல அப்படியே கரிஞ்சு தான் நிற்கும். ஸோ இந்த மாதிரி நடக்கிறத தடுக்கிறதுக்கு வந்து மிளகாய் விவசாயிகள் வந்து இந்த மருந்தை அதிகப்படியாக வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி காட்டன் பருத்தியில் வந்து இலைப்பேனுக்கும் வால் பேனுக்கும் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது ஜாசிட்ஸுக்கும் த்ரிப்ஸுக்கும் இந்த மருந்து பயன்படுத்துகிறாங்க. இதனாலனா இந்த ரெண்டுமே என்ன பண்ணுவோம்னா சாறு உறிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது அதில் வந்து இந்த இலைகள் வந்து ஒரு மாதிரி மடங்கின மாதிரி தோன்றும். இலைகள் அப்படி ஆச்சுனாலே இலைகள் வந்து ஒரு சத்து இல்லாமல் ஒரு மாதிரி அந்த மாதிரி இருக்கும். ஒரு நோய் தாக்குதலுக்குள்ளாகி பூக்கள் பிஞ்சு பிடிக்க முடியாத நிலமையில இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா பருத்தியில் பிஞ்சு பிடிச்சாதான் பஞ்சு வரும், காட்டன் வந்து உற்பத்தி பண்ண முடியும். அப்படி இல்லை இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அதனால் அது வந்து ஈல்டை பாதிக்கும். அதனால் இந்த மருந்து வந்து ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுவாங்க. இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாய சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.